இன்னைக்கு மினி பஸ் ஓடுவது அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்று கேட்டால், மினி பஸ் ஓனர்கிட்ட கேட்டால், எங்களுக்கு தொடர்ந்து நஷ்டமாக இருக்கின்றது, நாங்கள் ஓட்டுவதால் நஷ்டமாக இருக்கின்றது என்ற வகையிலே அவர்கள் எடுத்து சொல்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த அவருடைய கருத்துக்களை நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமிகு கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இந்த மினி பஸ்ஸினுடைய எதனால் நிறுத்தப்பட்டிருக்கிறதை தனியாக ஆய்வு செய்து அதையும் சரி செய்வோம் என்று சொன்னால் கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே, கிராம மக்கள் எளிதாக பயணம் செய்கின்ற வகையிலே அவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்ற கருத்தை நான் இங்கே வலியுறுத்த சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு நல்லதொரு திட்டத்தை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார்கள். நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திலே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய அமைச்சர் அவர்கள் எல்லோரும் கலந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கின்றோம் என்று சொன்னால், மக்கள் பயன்பெறுகின்ற திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற தளபதியினுடைய கரம் வலுப்படுத்துகின்ற வகையிலே எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.